அனைவருக்கும் வணக்கம். விவசாய பெருங்குடிக்கு மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனல் வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது ஒரு 2 ஏக்கரா தோட்டங்க. கட் ரோட்லேருந்து மறுபடியும் உள்ள ஊரடி தோட்டம். இந்த காட்டுக்கு பார்த்தீங்கன்னாங்க ரெண்டு பக்கம் வழி இருக்குது. இதாங்க நாம் பார்க்க வந்த காடுங்க. கிளசருவு காடுங்க. செம்மண் பூமி தான். இந்த பக்கம் நாம் வந்தோம் இல்லைங்களா, அந்த காங்கிரீட் வீதி வழியாக இந்த தடமும் இதுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து காங்கிரீட் வீதி நம்ம காட்டை ஒட்டியே இருக்குது. பாருங்கள், இந்த தடம் வந்து காட்டுக்கு ஜாயிண்ட் ஆகிக்குது. நாம் இப்படியே போய்க்கலாம். இது ஒரு வழி. இது போக இன்னொரு வழி இருக்குது. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், நான் விளக்கத்தை சொல்கிறேன். இந்த தென்னை மரம் தான் இந்த பக்கம் போலிங்க, அதாவது தெம்பக்கு சைடு போலி. அந்த வேப்ப மரம் அந்த பனை மரமெல்லாம் தான் வடபக்கத்து பொலி. நேர் வந்து பார்க்குறீங்க இல்லையா, இந்த வேலி இதுதான் இப்போ கிழவக்கத்து பொலி, கிளசருவு காடு. தென்னை மரம் வந்து காய்ப்பு மரம் ஒரு 9 மரம் வந்துடுதுங்க. ஒரு போர் மட்டும், அந்த போர் வந்து தனிப்பட்ட முறையில் கூட்டெல்லாம் இல்லை, இது இல்லை. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 10.5 HP சர்வீஸுங்க, ஃப்ரீ சர்வீஸு. போருங்க. கம்ப்ரஸர் செட்டு இது எக்ஸ்ட்ரா இருக்குது. மோட்ரு உள்ள வந்து குழி மோட்ரு உள்ளே இறக்கியாச்சு. இது சர்வீஸு. காடு எந்த மூலையும் கட்டாகாமல் ஒரே செவ்வகமாக வந்துடுங்க.
குபேர் மூலையில் ஒரு அட்டை போட்ட வீடு ஒன்றுங்க, சிம்பிளாக. இந்த பக்கம் இந்த பனை மரத்தோடு சரிங்க பொலி வட பக்கம். இந்த மாட்டு தீவனத்தோடு சேர்த்துட்டாங்க அந்த தென்னை மரத்து வரைக்கும். இந்த வீடு அட்டை போட்ட வீடு குபேர் மூலையில் வாஸ்துப்படி. மேற்கு திசையில் இதுதான் பொலிங்க பவுண்ட்ரி. இந்த கல்லுக்கூட்டோட இந்த குச்சிக்கிழங்கு போட்டுக்கிறது வந்து அடுத்தங்காடு. இந்த காட்டை ஒட்டியில் கிழவக்கமாக கிளசருவில் ஒரு நல்ல ஒரு செம்மண் பூமி தாங்க. ஒரு தண்ணி தொட்டி ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. போர்லேருந்து வந்து தண்ணி தொட்டியில் தண்ணி நம்பி மறுபடி கீழே பிடுங்கி கொடுக்குற மாதிரி. தண்ணி பாருங்கள், தெளிவாக இருக்குது. தொட்டி நல்லா பெரிய தொட்டி. இந்த தண்ணி தொட்டி ஒட்டி வடபக்கமாக வந்து இந்த காட்டுக்கு 12 அடி மண்ணு தடம் ஒரு சைடு, அதாவது இதில் நேராக வந்து ஒரு 500 அடி தூரத்தில் தார் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகுதுங்க. இது ஒரு தடம். இந்த காட்டுக்கு வந்து அந்த ஊருக்குள்ளே வந்து வர்றது காங்கிரீட் வீதி ஒரு தடம். அது போக காட்டுக்கு வடபக்க சைடில் 12 அடி மண்ணு தடம் பாத்தியும் அளந்து கல் நட்டி கொடுத்துருவாங்க. இது ஒரு தடப்பாத்தியும் இருக்குது. ரெண்டு பக்கம் தடப்பாத்தியும் ஊரடி தோட்டம். காடெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
தென்னை மரம் வந்து காய்ப்பு மரம் மொத்தம் 9 மரம் தான் இருக்குதுங்க. நம்ம அந்த 12 அடி தடத்தில் தார் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகுது. அதில் தான் போயிட்டுருக்கிறப்போ இதில் வந்து அவங்க அளந்து கல் நட்டி கொடுத்துருவாங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் தலவாப்பேட்டையிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணி ஏரியா தாங்க. எல்லா பக்கமுமே எல்லாமே தோட்டம் துறவு எல்லாம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தோப்பு, குச்சிக்கிழங்கு ஏரியா, தண்ணி ஏரியா. சுற்றி வர இந்த பக்கமெல்லாம் ஆற்று தண்ணி பாயறதுனால நிலத்தடி நீர் மட்டம் நல்லா இருக்குதுங்க. இந்த தோட்டத்தினுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சரியாக 2 ஏக்கருங்க. விலை குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேரடியாக பார்ட்டி ஃபேஸ் டு ஃபேஸ் பேசிக்கலாங்க. இந்த தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற தோட்டம் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அந்த பெல் ஐக்கானை தொட்டுருங்க. அப்போ தான் எல்லா தோட்டமுமே உங்களுக்கு வரும். பாருங்கள், 500 அடி தூரத்தில் தார் ரோடு வந்து டச் ஆகிடுது. எந்த திசைக்கு போனாலும், அதாவது காங்கிரீட் வீதி வழியாக போனாலும் 500 அடி தடங்க, 500 அடி தூரம். இந்த 12 அடி மண்ணு தடத்தில் வந்தாலும் 500 அடி தூரம். ரெண்டு பக்கத்துலேயும் 500 500 தூரம், ரெண்டு பக்கம் போய்க்கலாம் வந்துக்கலாம். இந்த தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே எனக்கு கூப்பிடுங்க, பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.